Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முரளி கிருஷ்ணா ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துலேயும் பயங்கர வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம முரளி கிருஷ்ணா கிட்ட வந்து ஆளுங்க வந்து நான் வந்து அபியை கடத்தணும்னு முடிவு பண்ணேன், ஆனால் அபியை வந்து என்னால் கிட்னாப் பண்ண முடியலன்னு சொன்னதும் ராகவ் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னா முரளி கிருஷ்ணா தான் இவங்களை கிட்னாப் பண்ண சொல்லி சொன்னதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது எல்லாமே முரளி கிருஷ்ணாவுடைய கனவு. ஒருவேளை ராகவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்குன்னு கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. ஆனாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. எனக்கு தேவை ஏன் அபி வந்து என் கூட இருக்கணும், அபி வந்து என் கூட சந்தோஷமா இருக்கணும், நான் எப்படியாவது அபி அடைஞ்சே தீரணும், இது மட்டும் தான் என்னுடைய எண்ணம். அவளை நான் உயிருக்குயிரா வந்து காதலிக்கிறேன், எக்காரணத்து கொண்டு நான் அபியை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்காக அந்த ராகவை போட்டு தள்ளினா கூட அது எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அவர் ராகவை வந்து எப்படியாவது போட்டு தள்ளணும். அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு பிரிவினை வரணும், அதை நம்ம வர வச்சே தீரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் இப்போ நம்ம முரளி கிருஷ்ணா வந்து அபியை வந்து கிட்னாப் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் நம்ம ராகவுக்கு தெரியல. இருந்தாலும் ராகவ் வந்து அபியை வந்து இப்படி கிட்னாப் பண்ணியிருக்காங்கன்னா ஒருவேளை அது முரளி கிருஷ்ணாவா இருக்குமோன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சந்தேகப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.